நைட்டு ஒரு மணிக்கு உட்காந்து.
நீ சாப்பிடு சாப்பிடு.
சரிங்களா?
பத்தலைன்னா வாங்கிக்கோ. சோறு தம்பின்னு வாங்கிக்கோ. இந்த தம்பியே இவ்வளோ கஷ்டப்படும். ம்.
என்ன எனக்கு வேணாம். யாருக்கும் குழம்பு வேணுமா?
சாப்பிட்டு.
வேற என்ன பிடிக்கும்? ஆ, வேறு வேற என்ன பிடிக்கும்?
வேறே
ஆ, ரொட்டியா?
ரொட்டி.
ரொட்டி இன்னைக்கு செய்வோமா? ஆ, அப்புறம்
நீங்க அதெல்லாம் சொன்ன, நீங்க வந்த உடனே என்னென்ன சொன்னீங்களோ அதை எல்லாத்தையும் மெயின்ல ஏத்தி வச்சுட்டு.
ஓ அது கேட்டு ஆமாம்மா, இரு இரு நான் சொல்கிறேன்.
ஆ என்ன?
அப்புறம்டா வேற என்னடா செய்?
அத வேற என்ன பிடிக்கும்?
அப்புறம்
அப்புறம் ஆ?
இது
என்னது?
அம்மா, நான் வந்த உடனே பிஸ்கட் செய்ய போகிறோம், ரொட்டி செய்ய போகிறோம்.
ம் ம் ம்
கடைக்கு போய் உங்கள் அம்மா உனக்கு ஜூஸ் வாங்கிட்டு உங்கள் அம்மாவுக்கு பச்செல்லாம் வாங்கிட்டு வான்னு சொன்னோம்ல, உடனே ரொட்டி பச்சி அதுதான் பிடிக்குமா?
ம் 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 ம்
ஆ? எப்படியா தாளுது?
ம்.
சரி, மாமாட்ட உங்கள் பேர் என்னன்னு கேளுடா. இல்லாமா? சரி, மாமா கிட்ட உங்கள் பேர் என்ன மாமான்னு கேளு. கேளு, மாமாட்ட கேளேன். பேர் என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்லு.
ஓ, உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? ஆ யாழாவா?
யாழா, யாழ் நீலா.
ம் சரி, மாமா பேர் என்னன்னு கேளு. பேர் சொல்லுங்கன்னு சொல்லு.
எனக்கு ஒரு பேர் வைடா.
ஆ,
அவங்க பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
உன் பேர் யாரும் இல்லடா, மாமா பேர் என்னன்னு கேளு. மாமா உங்க பேர் என்னங்கன்னு கேளு. மாமா பேர் என்னன்னு கேளு.
மாமா பேர் என்னன்னு கேட்கணும். உங்க பேர் என்னன்னு கேளு.
கேளு.
சரி, மாமாவுக்கு ஒரு பேர் வைடா.
சரி, மாமாவுக்கு என்ன பேர் வைப்போம்டா? ஆ, மிளகாயாடா. சரி, இதுக்கு பேர் என்ன? ஆ, காய்.
தாயி.
இதுக்கு பேர் என்ன?
தக்காளி.
காளி.
அக்காளி. அக்காளி. இது மிளகாய், இது காய். இது இதுக்கு பேர் என்னடா? இதுக்கு பேர் என்னடா?
ஆ, யோசிக்கிறேன்.
ம், யோசிக்கிறியா? சரி, யோசிச்சு சொல்லு.
அது பேர் என்ன?
ம்,
அது பேர்
ம்
சொல்ல வரல. ஆ, சரி, இது இது என்னது? ஆ, என்ன இது? என்ன இது? என்னது? ம், ஜீனி. இது இது, இது இது என்னதுடா?
இதெல்லாம் தெரியாது.
ஆ, தெரில வேற. ஆ, இது என்ன? இது என்ன? மிளகா.
மிளகா, மிளகாத்தூள்.
மிளகா மிளகா.
ஆ,
ம்
இது என்ன? இது என்ன? இது இது என்னது? இது இது இது
தெரியல.
தெரியல.
தெரியல. ஆ
அது அது இது அது இது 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 என்னதுடா? இது இது என்ன? ஆ.
ஆ.
ம்.
இதுக்கு வேற என்ன? இதுக்கு வேற என்ன?
அவ்வளவுதான் இருக்கு.
பூணு.
பூனு.
ஸ்பூனு. ஸ்பூனு.
கொஞ்சம் பெரிய பூணு, அவ்வளோதான்.
இதுக்கு வேற என்ன?
பூண்டு.
பூண்டு.
பூண்டு. எல்லாம் தெரியுமா உனக்கு? சரி, நான் யாரு?
அத்தை.
அத்தை. என் பே பேர் என்ன?
அவங்க அத்தை பேர் என்ன?
சரி, அத்தை பேர் என்ன? பேரு பேரு
ஆ, யோசிச்சு சொல்லு.
ஆ சரி, யோசிச்சு சொல்லு. ஆ சரி, என்
பேர் மறந்து போயிட்டா
ஆ.
பேர், அத்தை பேர் என்ன?
எப்படி கூப்பிடுவ?
ஆ
மறந்து போச்சுதான்.
வருது அப்பலே அப்பலே எனக்கு முழுசா வர Amala.
ம், அதான் அம்மால.
ஆமால,
ம்.
முஞ்ச முஞ்ச வேற ஒரு பொண்ணுக்கு எப்படி இருக்குன்னு.
இது பேர் வெங்காயம், மறந்துட்டியா?
வெங்காயம். ம்
ம், மறந்துட்டேன்.
இன்னைக்கு வந்து நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். எங்கள் அக்கா வீட்டு வயலில் களை எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மதிய சாப்பாடு வந்து இன்னைக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். நானும் நிலாவும் தான் செய்ய போகிறேன்டா. ஆ, நீ என்ன வேலை செய்வ?
குழம்பு கொஞ்சம்
நீ என்ன வேலை செய்வ?
போயிட்டு விறகு எடுத்துட்டு வா, ஓடு விறகு உடைச்சிட்டு வா.
ஆ
இதெல்லாம் வந்து விறகு உடைக்கிறது, அடுப்பு பற்ற வைக்கிறது தான் வேலை.
குழம்பு நீ வைக்கிறியாடா?
தண்ணி தண்ணி கொண்டு வர்றது.
ஆ வேண்டாம்.
நல்லா இருக்காது.
இது எல்லாம் தெரியுது. மாமா, பூண்டு,
ம்.
அவங்க சப்பாத்தி உருட்டுறாங்களே, இந்த
ஆ சப்பாத்தி
ம்.
அது நல்லா பதில் தெரியுது.
எல்லாம் தெரியுமாடா உனக்கு? காய், கத்திரிக்காய், கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இன்னைக்கு செய்ய போகிறோம் நம்ம. ம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. இன்னும் ஒன்று ஒன்று குழம்பு. அப்புறம் அப்புறம் ஆ காய். சரி, அப்புறம் என்ன செய்வோம்? ம் சரி, மாமாவோட கடைக்கு போயின்னு என்ன வாங்கிட்டு வருவ? சூஜி, ஐஸு, ரொட்டி.
எல்லாம் அவங்களோட
அப்புறம் உங்கள் அம்மாவுக்கு என்ன வாங்கிட்டு வருவ? அப்பாத்தி, ரொட்டி, ஐஸு,
திரும்ப இல்ல,
ஜூஸ்.
அவ்வளவுதான்.
சரி, உ உங்கள் அப்பாவுக்கு எதுவும் வாங்க மாட்டியா? உங்கள் அப்பாவுக்கு
அப்பாவுக்கு ஜூஸ் வாங்கிட்டு வருவாங்க.
ஜூஸு. என்ன ஜூஸு? மறந்து போயிட்டு, மறந்து போயிட்டு ஜூஸு.
மறந்து போயிட்டு ஜூஸு.
சரி, உங்கள் ஆத்தா எங்கடா? ம் ம் எங்கடா?
வேலைக்கு
ஆ வேலைக்காடா. ஐயா? ஆ வேலைக்கு. ஆகாஷ் எங்க? ம் ம்
உட்கார.
எங்க எங்கே போயிருக்கான்?
என்னது?
ஊசி போடையாடா.
ஊசி போட.
சரி, ஆகாசம் ஆஸ்பத்திரியில் இருக்கிறான், அதான் சொல்லுது ஊசி போடன்னு. ம் சரி, உங்கள் வீட்டில் என்ன குழம்பு? ம் மீனாடா. சரி, அத்தைக்கு தரீங்களா? ம் சரி, மாமாவுக்கு?
எத்தனை மீன் தருவேன்?
அன்பு.
அஞ்சு.
அஞ்சு. சரி, மா ஆ மாமாவுக்கு தருவியா?
முன்ன நாலுல இருந்து பஞ்சுக்கு மாறி இருக்கு.
ஆ சரி, உனக்கு மா மாமா பிடிக்குமா அத்தை பிடிக்குமா?
அத்தை.
மாமா
மூச்சு
பிடிக்கும். இல்லை இல்லை.
மாத்தி சொல்லிட்டு புள்ள.
ஆ சரி, அத்தை பிடிக்குமா மாமா பிடிக்குமா?
ஃபர்ஸ்ட் டைம் சொல்லு.
மாமா.
ம்.
மாமா. இல்லை இல்லை. சரி, ஆ அத்தையை பிடிக்காதா அப்ப?
ம்.
இல்லை இல்லை. ம்.
பிடிக்கும் பிடிக்குமாடா.
பிடிக்கும், பிள்ளைக்கு பிடிக்கும்.
ஆ சரி, நீ அத்தை வீட்டுக்கு வரியா? ஆ போமா அத்தை வீட்டுக்கு. ம் சரி.
சரி கிளம்புங்க போங்க. நைட்டு போய் தங்கி இருக்கிறியாங்க?
ம் அழைச்சிக்கிட்டு வர்றேன். நைட் நைட்டு பன்னெண்டு மணிக்கு அழைச்சிக்கிட்டு வர்றேன் திரும்ப ரிட்டனு.
அழைச்சிக்கிட்டு தான் வந்தாங்கன்னா வேற வழி இல்ல.
ஆ ஜூஜு ஐஸு
அப்பச்சி.
அப்பாத்தி
இதெல்லாம் வாங்கி கொடுத்தா நைட் அங்க இருக்கிறிய?
எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்போமாடா. ம் சரி.
அப்பா ம்.
நீ வழக்கம் கீழே விழுந்துட்டு வரலாமா? பின்னாடி பின்னாடி கிடக்குவாரு. ஆ இது யார் வழக்கமாறு? நான் வழக்கமாறாடா. கூட்டு கூட்டு கூட்டி விடு கூட்டி விடு. ம்
என்னடா உன்கிட்டே கூட்டிட்டு வருது?
வா வா. ம்
அந்த நின்றுட்டெல்லாம் கொட்டல, அந்த குனிஞ்சா மாதிரி கொட்டணுங்கிறது தெரியுது பாரு.
ஆ அங்கே வேலியில் வச்சு விட்றேன். ஆ வச்சு விடு வச்சு விடு.
ம்.
ம்
இனிமே நீ தான் வேலையை தள்ளிட்டு போகணும் அந்த பக்கம். ஆ
சரி, உங்க ஊர் வாய்க்கால தண்ணி இல்லையாடா? ஐயோ, அங்க தண்ணி இல்லை. ஆ சரி, வழக்கு மரம் பண்ணி ஓரமா வை. ஆ போதும் போ.
போதும் போதும்டா மண்ணு.
ஐயோ, வழக்கமா விழுந்துட்டு.
ஐயோ. ம்.
சரி வா, வழக்கு மரம் கொண்டு சாத்தி வை, இங்க வா இங்க வா இங்க வா, சாத்தி வை, சாத்தி வை, சாத்தி வை, போ.
போதும்டா போதும்டா, வழக்கம் மாதிரி தேஞ்சிருண்டா. இல்லாமா டேய் தேரு, விளக்க மாதிரி தேஞ்சு போயிடும்.
வழக்கு மரம் சாத்தி வை. இங்கே கொண்டா. போதும் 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 போதும்டா. நீ இப்படி அங்கே அத்தை வச்சுட்டு பாரு, போய் வை போ. அங்கே கொண்டு வை.
ம்.
ஆ அங்கே சாத்தி வச்சிரு. ஆ வெரி குட். ஆ வந்துரு வந்துரு.
ம்.
போய் வரவு எடுத்துட்டு வருவோமா? வா. ம் வா வா வா. போ, கொல்லைக்கு போவோம். ஆ
இங்கேயே ஓடியாமல இதில்
துண்டு வரையா?
துண்டு. அப்பாடி. ஏ அப்பா என்னடா இது? என்னடா துண்டு கட்டி விடாடா? வேண்டாமா? சரி. ஓஹோ, துண்டு போட்டுவீங்களா அதுக்காகம்ல? அப்பாடியோ.
துண்டு
ம் அங்கே பாரு அமலா துண்டு. ம் ம் அதை கொடுக்காத, அதை கொடுக்காத, அதில் பூச்சி எதுவும் இருக்கும்.
போ போ போ.
ம் அப்பாடி துண்டு போடுறாவாடாப்பா, துண்டு போடுறத.
ஒரு கட்டை தூக்கி போனோம்னா போதும் போ.
ஏ ஆ சாணி.
யாரடி நேரம் மல்லா கடிச்சிருக்க போது ஒண்ணு ஒரு வண்டி நேரம் மல்லா கடிச்சிருக்கோம்.
ஏய் எங்கடா சுற்றி சுற்றி வர்றான்?
போய் உட்காரு.
ம்
இங்க வா நிலாமா, குழம்பு வைப்போம் வாடா.
தள்ளு. ம் உட்காரு.
உட்காரு, உட்காந்து பாக்குறியா நீ?
ம் அப்பா. ம் சொல்லி விட அத்தைக்கு, சொல்லி விட அத்தைக்கு சமைக்கவே தெரிய மாட்டேங்குதுடா.
சரி, என்னடா பண்ணணும் ஃபர்ஸ்ட்? என்னடா பண்ணணும்? ம்
எங்கடா சுற்றி சுற்றி போகிறான்?
அது சேர் போட்டு உட்கார்றதுக்கு ஒரு இடம் அவனுக்கு கிடைக்கல போல நிலாவுக்கு.
ம்
நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் கத்திரிக்காய் வந்துட்டு எண்ணெயில வதக்கிக்கலாம். ஓ செருப்பு என்ன ஆயிட்டு செருப்பு?
தண்ணியை வடிகட்டு இருக்கணும் நீ.
ஆ தண்ணியில தான் கத்திரிக்காய் தண்ணியில வெ
தண்ணி விட போடாத. ஒரு சூடாட்டு சூடாட்டு.
தண்ணியில போடாம இருந்தா கருத்து போன மாதிரி இருக்கும். ஆமா, ஆனா இன்னைக்கு எல்லா கத்திரிக்காயும் ஒரு கத்திரிக்காய் வர பூச்சி இல்லாம.
பாத்துல எடுத்த ஒன்று ஒன்றா.
அப்படியா?
ம் அந்த காம்பை ஏன் கட் பண்ண? காம்பை கட் பண்ணிடக்கூடாது, அதுக்கு தான் காம்போட.
ஃபுல்லா போடாம கொஞ்சம் கட் பண்ணலாம். அம்மா எடுத்துட்டா?
ம்
கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். அதே பாத்திரத்திலே குழம்பு தாளிச்சு ஊற்றிக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. தாளிக்க கடுகு, வெந்தயம், மிளகு, ஜீரகம் நானும் சேர்க்குறேன். வெந்தயம்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்துப்போம். எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது கூடயே பூண்டு, வெங்காயம், ஒரு மூணு பச்சை மிளகாய்.
குடிக்கிறான், தண்ணி குடிக்கிறான்.
தண்ணியே இல்லை அதில்.
வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வந்து வெங்காயம் ஒரு நாலு தக்காளி எல்லாம் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டு சேர்த்துப்போம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட மசாலா சேர்த்துப்போம். குழம்புத்தூள் சேர்த்துப்போம். மசாலாலாம் வந்து வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கிட்டோம். இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். மசாலாவோட ஒரு பரட்டு பரட்டிட்டு அப்படியே புளி தண்ணி சேர்க்க வேண்டியதான். ஹலோ மாமா, தண்ணி வர்றது பாருங்க உங்களுக்கு.
ம் எப்பாடா. ம் யாருக்குடா தண்ணி?
யாருக்குடா தண்ணி?
மாமாக்கு.
மாமாவுக்கு. ம் கத்திரிக்காயை ஃபஸ்ட்டே நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கியாச்சு. அதனால் மசாலாவோட ஒரு பரட்டு பரட்டிட்டு புளி தண்ணியை கரைச்சி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்குவோம். இது வந்து தக்காளி அரைச்சதை அப்படியே கலந்து விட்டாதான் அப்படி இருக்கு.
சாந்து ஒன்று கொஞ்சம் போட்டுக்க.
ஆ
கை தட்டலை பாரு. ஐயோ அப்பாடி.
உப்பு போடணும் லாஸ்ட்டாக. சரி, உப்பு போய் எடுத்து வரியாடா உள்ளார? ஆ மறந்துட்டியாடி.
மறந்துட்டேன்.
இல்லை ஆனந்த எடுத்துட சொன்ன உட்காரு நீ. அண்ணே உப்பு எடுத்துட்டு வாண்ணே. நீ போறியா? இங்க மண்டி மண்டி
அந்த சீரியல் அதான் புளியோதரை.
அப்பாடி.
உப்பு எடுக்கிறதுக்கு ஒருத்தவாரு.
சாந்து கொஞ்சம் போட்டு விடு.
இல்லை இங்கே இருங்க, திக்னஸ் தெரியுதாலே.
ம் போதுங்கிறியா? போதும் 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 போதும்.
ஆ இது இப்படி கத்திரிக்காய் இருக்கனால தெரியல, கொல கொலன்னு தெரியுதா?
ம் ம் ம்
ம் ரொம்ப போட்டோம்னாலும் உரைக்கும். இது கொதிச்சு வந்தாலே போதும். இது போதுமா குழம்புன்னு தண்ணி ஊற்றட்டா?
போதும் போதும். இதான் மோர் இருக்குல்ல.
ஆ ஓகே. குழம்பு வச்சுக்கிட்டே நாங்கள் டீயும் குடிக்கிறோம்.
எங் இங்கே எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலலாம் இப்போ தான் தெளிச்சிருக்காங்க, இன்னும் வளர்ந்து வரல. இப்போ தண்ணி வச்சாச்ச தண்ணி சமமாக வச்சாதான் பயிர் கிளம்பும். அதனால் ஒரு ஒரு இடத்துல இதாக இருக்குது, ஒரு ஒரு இடத்துல இன்னும் முளைக்காம. வீட்டு ஓரத்தில் பங்கு இருந்தாலே ஆனால் ஆடு மாடு தொல்லை தாங்காது, அது உண்மைதான். பாருங்களேன், தெளிச்சாச்சு தானே, எல்லாம் ஆடு மேய்ஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். சுற்றிலும் பார்க்குறோம், மேய்ஞ்சிக்கிட்டு தான் இருக்குது ஆடுகள்லாம். அதனால தான் வீட்டோர பங்குக்கு திட்டிக்கிட்டே இருக்குவாங்க. இங்கே உள்ளவங்கெல்லாம் வந்து ஆடை ஊற்றிருந்தா அது டெய்லி இப்போ வளர்ந்துட்டுன்னு வச்சுக்கோங்க, டெய்லி சவுண்டாக இருக்கும். என்னதுடா இதுக்கு பேர் என்ன? உப்ப. மூடி கொண்டாங்க, மூடி வச்சிருவோம் உப்பை.
மூடி கொண்டது கூட அமலு.
ம் மூடி கொண்டா, மூடிய கொண்டா, அவ்வளோதான் மாமா.
அது தொட்டில போட்டு ஆட்டி விட்டுட்டு.
ஆமாம், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ம்
நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சு நல்லா திக்கா நல்லா வந்துருச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்க வேண்டியதுதான்.
நிறைய ஊற்றினா நல்லா இருக்காது.
ஆ எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புங்க. எங்கள் அண்ணன் எண்ணெய் நிறையா மறக்கணுமா? எண்ணெய் நாங்கள் கொஞ்சமாக தான் ஊற்றுவோம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு குழம்பு. சும்மா சுடுசாத்தில் போட்டு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். அவ்வளோதான்.
அது என்ன வெயில் வெயிலா? ஐயோ, மயக்கம் வர்ற மாதிரி இருக்கு வெயில் இன்னைக்கு.
வந்து பார்க்க முடியாது.
நண்டு நானே போட்டுட்டேன்.
ஏப்பா
ஏன் என்னடி நண்டு கிடக்காருங்க.
ஏம்மா ஏம்மா இந்த
ஈரமா இருக்கு.
நாங்கள் வாங்கினதுக்கு நீங்கள் தான் மேலே இருக்கிற.
ஏன் சொல்லு, அங்கே எவ்வளோ அழகாக இடம் இருந்துச்சு சொல்லிகிட்டு இருக்கேன்.
அக்கா தான் கேட்க மாட்டேங்குது.
நின்றுக்கிட்டே சாப்பிடுங்க.
உட்காருங்க. ஏன் உட்காந்து சாப்பிடுங்க, சும்மா சேரா பண்ணா போதும்.
உட்காருங்க, உட்காந்து சாப்பிடு. தண்ணி கொஞ்சம் தான் இது.
என்ன தண்ணி
பச்சை
நெப்போலியான் தான் கேட்குறீங்களோன்னு நினைச்சேன்.
சொல்லுனா கொண்டாந்து கொடுத்துருங்க.
தண்ணி தண்ணி வருது இருங்க.
இல்லை என்ன
ஏது மாத்திர
ரோ கிடக்கு. எப்பா அமலா என்ன பண்ணுது?
சாப்பிடுங்க
அமலாக
வெயிலில் வர முடியாது.
வாந்தி
நேற்று போய் த வாந்தி தலைவலி.
ஆ தெரியாது வெயிலில் போனது.
ஈரமா இருக்காங்கண்ணா.
ஐயப்பா அதாக்கா.
இது கொண்டு ஆள் ஒரு கரண்டி கூட கொண்டு
அங்க நல்ல இடமா இல்லை, அங்கிட்டு வாங்க.
ஏன் நல்ல இடம் தான் வா.
அவங்க எங்க உட்கார்த்து உனக்கு என்ன பிரச்சனை?
நல்ல இடமா, நல்ல இடமா அது.
எங்கக்கா நீ பண்ணது குழம்பு?
நான் கொடுத்தது அந்த அதுல இருக்குது.
அண்ணன் கூட இருந்தது. என்ன கத்திரிக்காய்? முழு கத்திரிக்காய்.
இருக்குது என்ன கூட பார்த்து பார்த்து வா.
உப்பு பார்த்துங்க, உப்பு பாருங்க.
இந்தாம்மா, எனக்கு கொஞ்சமா லைட்டா குழம்பு ஊத்துங்க.
எனக்கு
உப்பு அப்பாவுக்கு பார்க்காம ஊற்றிட்டீங்களே.
தயிர் இருக்கு,
தயிர் இருக்கா?
போனா இந்தா
நான் தின்ன தின்ன நாங்க.
நண்டு குழம்பு, நண்டு வறு வறுவல் வேற இருக்கு. பார்த்து பார்த்து
உப்பு உப்பு இல்லை.
இப்படி வாங்க.
தனியாக
உப்பு
இல்லையா?
இப்போ சாப்பிடுங்க.
அவர் திங்கல நான் செஞ்சு பார்க்குறேன்.
வருதா தண்ணி?
ஆ
வாங்க இப்போ அப்படியே உட்காந்துங்க நீங்கள்.
பதினோரு மணிக்கு உட்காந்தாரு, இப்போ தான் எழுந்துக்கிறாரு.
இது கொண்டாந்து ரெண்டா
நான் ஒரு மணிக்கு உட்காந்து
உட்காந்தா
இந்த கொஞ்சம்
இது கொஞ்சம்
அப்பா. தம்பி சாப்பிடுப்பா.
நீ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
வாங்கிடுங்க. சோறு கொடுத்தாரு.
ம் கொஞ்சமாக பத்தனா வாங்கி சோறு தம்பி வாங்கி இந்த கஞ்சியே இவ்வளோ கஷ்டப்படும்.
சோறு நேற்று கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? ம்
ம்
என்ன காணுமா? நூத்தனாக்கா கவுச்சி சாப்பிடாதான்.
ம்
இன்னைக்கு பிரியாணி செஞ்சுட்டு வந்திருக்கலாம் தம்பி. பாஸ்தா வச்சுட்டு சாப்பிட்டு இருந்திருக்கலாம்.
பிரியாணியெல்லாம்
சோறு சூடா இருக்கு தம்பி.
சோடா சோறா சோறு வரப்பா அடிச்சு வந்ததுதான்.
தான் படித்தாங்க. நான் போய் தான் படித்தாங்க.
இது இங்கே அடிச்சிங்களா?
இல்லை இல்லை அங்கே அடிச்சுதான்.
உப்பு போட்டீங்களா?
யாருக்கும் குழம்பு வேணுமா?
வேணாம். சாப்பிடு.
ஊத்தவா?
நான் தான் லேட்டாக சாப்பிடுவேன்.
ஏன் குழம்பு நாளை
ம்
நான் ரெண்டாம் நம்பர்
ம்
இதெல்லாம் பிடிக்காது.
சொம்பு எங்க? தண்ணி கொடுத்தவன் சொம்பு எங்க?
மீன் குழம்பு
நான் எடுத்துக்கிறேன், எடுத்துக்கிறேன்.
நான் அங்கிட்டு போயிடும்.
என்ன சோறு போட்டால் போதும்.
நாங்கள் எப்படிதான் உட்கார போகிறோம்?
உட்காரு.
அம்மாடி சாப்பிடுங்களா தம்பி?
நாங்கள் வீட்டில் போய் சாப்பிட்றோம்.
வீட்டில் சாப்பாடு இருக்கு. இதே சோறு மிச்சம் இருக்குங்களா?
சோறுங்க நான் வேற கொஞ்சோண்டு காலைல சும்மா கொண்டு வந்தேன். ம் மாங்காவா? ஆமாம், கொண்டா. அந்த அண்ணன் கூடையில் இருக்கும் போல இருக்கு.
நாங்கள் இன்றைக்கி மதியத்துக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சு அக்கா வீட்டு வயலில் வேலை பார்க்குறாங்க. அதுக்கு சாப்பாடு கொடுத்து விட்டுட்டு இப்போ தான் போய் கொடுத்துட்டு இவங்க வந்தாங்க. இன்றைக்கி சூப்பராக எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சு கொடுத்தாச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் செஞ்ச மாதிரி நீங்களும் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு பாருங்கள். நிலாவுக்கு எனக்கு மட்டும் சண்டை. நிலா என்னை வந்து உங்கள் வீட்டுக்கு போகணுன்னு சொல்லிடுச்சு. அதனால் நாங்கள் வந்து இந்த ஓட்டு வீட்டை அப்படியே பேத்து ஜேசிபியில் வச்சு கொண்டுட்டு போக போகிறோம். அதை கொண்டு போய் எங்கள் கெழுவத்தூரில் வச்சுட்றோம். நீங்கள் அடுத்த வீடியோவில் பாருங்கள். அவங்க வீட்டு பைக்கு ஜேசிபி லாரி எல்லாம் வருது,
எல்லாத்தையும் லாரிக்கு ஃபோன் பண்ணியாச்சு, ஜேசிபிக்கு லாரிக்கெல்லாம் ஃபோன் பண்ணியாச்சு. அவங்க விட்டு வண்டி டிவி எல்லாத்தையும் நாங்கள் இப்போ பேற்று எடுத்துகிட்டு போக போகிறோம்.
எடுத்துகிட்டு போகிறோம். ஆமாம், அவங்க அப்பாவை அவங்க அம்மாவை எல்லாரையும் தூக்கிட்டு போயிடுவோம்.
ம் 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 எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடுவோம்.
ஆமாம். ம்
காமெடி பண்ணுறாங்கடா.
என்ன சண்டை போடுது இப்படி சொன்னாங்க. சும்மா வந்து ஃபோன் பேசுகிறாங்க, ஜேசிபி எல்லாம் வரட்டும்ன்ட்டு. உங்களுதா உங்களோடது இல்லை, வண்டி அவங்களோடது இல்லையாமா வந்து சொல்லுது. பொறுமையாக உம்முன்னு உட்காந்துருந்துச்சு. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் அப்படியே பணம் அரைச்சு கிளம்புவாங்க தெரியுமா, அது மாதிரி உன்னோடது இல்லை.
எங்க உட்காந்துருக்கு பாரு.
எப்படி ஏறிட்டு பாருங்க.
ஆ, சரி ஓகே பாய். அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய். ஏன்னா பாய் சொல்லிடு.
எங்கே ஏறி உட்காந்துருக்கான் பாருங்க.
பாய்
ஆ
பாய். மூஞ்ச வேற.
சரி.